கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, போலி இறைவாக்கினர் இவர்களை பற்றி நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். போலி என்ற இந்த வார்த்தைக்கு என்ன பொருள் என்று சொன்னால், வேடம், உள்ளே ஒன்றையும் வெளியே ஒன்றையும் காட்டி வாழ்கின்றவர்கள், பேசுகின்றவர்கள், செயல்படுகின்றவர்கள், இவர்கள்தான் போலியானவர்கள். இவர்கள் இறைவாக்கினர் என்ற போர்வையிலே வருகின்றார்கள். இவர்களை பற்றி நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். இது மிகவும் பொருத்தமான ஒன்றாக இந்த காலகட்டத்திற்கு நமக்கு ஒரு செய்தியாக இருக்கிறது. காரணம், இயேசுவினுடைய பெயரை இன்றைக்கு எல்லோரும் சொல்லுகிறார்கள். யார் யாரெல்லாம் இது போன்ற போலியாக இருக்கின்றார்களோ அவர்களும் ஆண்டவருடைய பெயரை சொல்லி வாழ்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக இப்பொழுது ஊடகங்கள் வழியாக நிறைய பேர் இது போன்ற போலியான வாழ்க்கையை, போலியான செய்தியை கொடுக்கின்றார்கள். காரணம், இந்த ஊடக உலகம் என்பதே ஒரு போலியான உலகம், ஏமாற்றுகின்ற உலகம், இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்கின்ற உலகம். நூறு சதவீதம் செய்தி வருகிறது என்று சொன்னால் பத்து சதவீதம் கூட உண்மையே இருக்காது. அதில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் எல்லாம் கதையும் பலவிதமான புரளியும் புரணியும் பலவிதமான தேவையில்லாத அர்த்தமில்லாத செயல்களும் செய்திகளும் தான் இருக்கிறது. செய்தித்தாளை கூட நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் எல்லா விதமான கதைகளும் வேண்டாத விஷயங்களும் தான் வரும். செய்தித்தாட்கள் அன்றைக்கு நான்கு பக்கங்கள் வந்த நிலையிலே முழுமையான செய்தியை கொடுத்தது. இன்றைக்கு பக்கம் பக்கமாக வருகிறது என்றாலும் அதில் உண்மையான செய்தி எது என்று சொன்னால் நிச்சயமாக இருக்காது. இன்றைக்கு உண்மையான செய்தியை நாடி செல்கின்றவர்களும் கிடையாது. எது ஜொலிக்கிறதோ, எது நமக்கு பொய்யாக ஜோடிக்கப்பட்டு இருக்கிறதோ அதைத்தான் நாடி சொல்கின்றோம். காரணம், இந்த பொய்யான உலகத்திலே பொய்யைத்தான் மக்கள் நாடுகிறார்கள், நம்புகிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள். உண்மையை யார் ஏற்றுக்கொள்கிறார்கள்? யார் இந்த உண்மைக்கு சாட்சியம் சொல்கின்றார்கள்? இல்லை. இப்படிப்பட்ட ஒரு போலித்தனமான உலகில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு போலித்தனம் இந்த உலகத்தின் மற்ற செயல்பாடுகளை மட்டுமல்ல, நம்முடைய ஆன்மீகத்தையும் அது பாதிக்கிறது. இன்றைக்கு எத்தனை பேர் போலி சாமியார்கள் வருகின்றார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு வந்த ஓநாய்கள் என்று ஆண்டவர் சொல்கின்றார். இந்த ஆட்டுத்தோல் போர்த்தி கொண்டு வந்த ஓநாய்கள் என்று ஏன் சொல்கிறார் என்று சொன்னால், அப்பொழுதெல்லாம் பாலஸ்தீன் நாட்டிலே இந்த ஆடுகளை மேய்க்கின்ற வேலையிலே நல்ல ஆயர்களாக இடையர்களாக இவர்கள் இருந்தார்கள். இரவு நேரங்களிலே இந்த ஓநாய் என்பது ஏறக்குறைய ஆடுகளைப் போல தோற்றமளிக்கின்ற ஒன்றாக இருக்கும். ஆடுகளோடு சேர்ந்து விட்டால் அபாயம், அதை கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த வகையிலே தெரியாத வகையிலே இவர்கள் உள்ளே நுழைந்து பலவிதமான தீமைகளையும் பலவிதமான அழிவுகளையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள். நிறைய இடங்களே சொல்கிறார்கள், இன்றைக்கு கிறிஸ்துவத்தை அழிப்பதற்கு வேறு யாரும் தேவையில்லை, இவர்களே போதும். இயேசுவின் பெயரை சொல்லி நம் உள்ளே வருகின்றவர்களே போதும், அவர்களே நம்மை அழித்து விடுவார்கள். குறிப்பாக பலவிதமான செக்ட்ஸ் என்று சொல்கின்றார்கள், பலவிதமான தோன்றி இருக்கின்ற குழுக்கள். இவர்களெல்லாம் பல நல்ல காரியங்களை விட்டுவிட்டு பணம், பொருள், இந்த உலகத்தினுடைய சொத்து, பலவிதமான தீவிரவாதம் இவைகளையெல்லாம் மேற்கொள்கின்றார்கள். எந்த அளவுக்கு துப்பாக்கி பிடித்து ஒருவனை மிரட்டுகின்றோமோ அந்த அளவுக்கு இயேசுவின் பெயரால் ஒருவருக்கு பயமுறுத்தி அவரை மதம் மாற்றுவதும் மனம் மாற்றுவதும் தவறு. அதுவும் ஒரு தீவிரவாதம் தான். அந்த வகையிலே இன்றைக்கு ஏராளமான புற்றீசல்கள் போன்று கிளம்பி இருக்கின்றன இது போன்ற ஒரு குழுக்கள். இப்படிப்பட்டவர்களைத்தான் நம்பாதீர்கள். சமீபத்திலே பிரான்ஸ் நாட்டிலே ஜெகோவா விட்னஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் நச்சரித்து ஒரு குடும்பத்தை தங்களோடு சேர்த்து கொண்டார்கள். அவர்கள் வசியம் செய்து தங்கள் வசம் வைத்துக் கொள்வார்கள். இறுதியாக அந்த குடும்பத்திலே இருக்கின்றவர்களுடைய நோய்வாய்ப்பட்ட நிலையிலே இரத்தம் மாற்றக்கூடாது என்று அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர் இறந்தே போய்விட்டார். அவர் எப்படிப்பட்டவர்? குழந்தையை பெற்றெடுத்த நிலையிலே இருக்கக்கூடியவர். அந்த குழந்தை கொஞ்ச நாள் கழித்து குழந்தையும் இறந்துவிட்டது. இது போன்ற ஒரு முட்டாள்தனமான ஒரு அறிவில்லாத ஒரு ஜென்மங்களை இன்றைக்கும் நாம் பார்க்கின்றோம். கடவுள் எதையா விரும்புகின்றார்? கடவுள் என்ன சொல்கின்றார்? உங்களுடைய ஆடோ மாடோ ஓய்வு நாளில் விழுந்து விட்டால் கிணற்றிலே நீங்கள் காப்பாற்ற மாட்டீர்கள். ஒரு ஆட்டம் மாட்டை காப்பாற்ற அறிவான மக்கள் சாதாரணமாக இந்த மனிதர்களை நினைத்து அவர்களுக்கு இந்த மருத்துவ சிகிச்சை செய்யக்கூடாது, இது யாவே கடவுள் விரும்பவில்லை என்று மண்ணாங்கட்டித்தனமாக மடையர்களாக இருக்கின்றார்களே, இவர்களையெல்லாம் என்ன சொல்வது? போலி இறைவாக்கினர் என்பதை விட இவர்களெல்லாம் ஆபத்தான இறைவாக்கினர்கள் என்பதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நம்முடைய மக்களும் என்ன செய்கின்றார்கள்? யாராவது ஒருவர் வந்து இறை வார்த்தையை இங்கிருந்து ஒன்று அங்கிருந்து ஒன்று எதையாவது ஒன்று கலந்து கட்டி பேசிவிட்டால் உடனடியாக கண்டதே காட்சி கொண்டதே கொள்ளை என்று நம்முடைய மக்களும் ஓடிவிடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, கத்தோலிக்க திருச்சபை தான் உண்மையான திருச்சபை. கத்தோலிக்க திருச்சபை தான் ஆண்டவர் ஏற்படுத்திய திருச்சபை. மற்ற திருச்சபைகள் எல்லாம் வசதிக்கேற்றபடி வந்தவை. ஒருவேளை இந்த கத்தோலிக்க திருச்சபையிலே இருக்கக்கூடிய குறைகளையும் பாவங்களையும் கண்டு மனம் வெகுண்டெழுந்து அல்லது மனம் விரும்பி அவர்கள் ஆரம்பித்த சபைகளாக இருக்கலாம். ஆனால் இயேசு ஒருவர்தான், அவருடைய திருச்சபை தான் இந்த கத்தோலிக்க திருச்சபை. இங்கே பாவம் இருக்கிறது என்று நாம் வேறு ஒரு திருச்சபையை ஆரம்பித்தோம் என்று சொன்னால் நமக்குத்தான் ஆபத்து. அவர்கள் இந்த திருச்சபையை அழிப்பதற்கென்றே தோன்றியவர்கள் என்பதை இன்றைய நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவரும் நம்மை ஏமாற்றக்கூடாது. எவரும் போலித்தனமாக வந்திருக்கிறார் என்பதை நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அந்த வார்த்தையை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். எச்சரிக்கையாய் இருங்கள், ஏமாந்து போகாதீர்கள். எச்சரிக்கை இந்த வார்த்தை கிரேக்க வார்த்தையிலிருந்து வரக்கூடியது. இது மூல வார்த்தை என்னவென்று சொன்னால் புரோஸ்கோ என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தை எச்சரிக்கையாயிருங்கள். இரண்டு வார்த்தைகளை சேர்த்து இந்த பிரஸ்கோ என்ற வார்த்தை வருகிறது. புரோஸ் என்று சொன்னால் பிஃபோர், முன். எக்கோ என்று சொன்னால் ஹோல்ட் ஆன், நில்லு என்று அர்த்தம். எனவே எதையும் நம்புவதற்கு செய்வதற்கு முன்பாக புரோஸ், நில்லு, சிந்திச்சு பார் என்பதைத்தான் இந்த வார்த்தை எச்சரிக்கையாயிருங்கள். நினைத்து பார், சிந்தித்து பார், இரண்டு மூன்று முறை யோசித்து பார். நாம் போவது சரியா, நாம் நம்புவது சரியா, இவர்கள் நல்லவர்களா என்று எச்சரிக்கையாய் இருங்கள். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடம் ஓநாய்கள் வருகிறார்கள் என்று சொல்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இயேசுவை நம்புவோம், அவர் ஏற்படுத்திய கத்தோலிக்க திருச்சபையை நம்புவோம். திருச்சபை குறை உள்ளது, நானும் குறை உள்ளவன், பாப்பரசரும் குறை உள்ளவர்தான். ஆனால் ஆண்டவர் நிறைவுள்ளவராக இருக்கிறார். அவர்தான் இந்த திருச்சபையை வழிநடத்துகிறார். அவரை நம்புவோம், அவரை பின்பற்றுவோம், அவரை ஏற்றுக்கொள்வோம். போலி இறைவாக்கினர்களுக்கு செவி கொடுக்காமல் ஏமாந்து போகாமல் உண்மை ஆண்டவரை ஏற்று வாழ இறைவன் நமக்கு ஞானத்தையும் வெளிச்சத்தையும் அருள இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.